வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம கடச்சனேந்தலுக்கு மிக அருகில் ஜாங்கிட் நகருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வீட்டை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே முக்கால் சென்ட்டுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடு, மூணே முக்கால் சென்ட் இடம். இந்த வீடு இந்த வீடு வந்து கேட்டட் கம்யூனிட்டியில் வருது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் கட்டுமானமாக இருக்குது. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. போரு கீரு எல்லாமே இண்டிவிஜுவலு. கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. டியூப்லெஸ் ஹோமாக இருக்குது. இந்த வீட்டை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அப்படியே கேமரா வழியாக பார்த்துட்டே வாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் போட்டிருக்கிறாங்க. இந்த ஹால் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? மேலே பால் சீலிங்லாம் பாருங்கள், அப்படியே பாருங்கள். இந்த டோரெல்லாம் பாருங்கள், நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி அருமையாக வருதுங்க. அப்படியே பால் சீலிங்கை காமிக்கிறேன். வீடு இந்த மாதிரி வருது. ஒரு இரநூறு சதுரடி இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள். கிச்சன் எல்லாமே இப்படி வந்துடுதுங்க. எல் ஷேப்பாக அப்படி வருது. சரிங்களா? இப்போ அப்படியே வரேன், தெரியுதா? ஹால் ஸ்பேசியஸ் ஹாலாக இருக்குது. அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா அப்படியே கிச்சன் தெரியுதுங்களா? ஒரு எண்பது சதுரடி நல்லா இருக்குது கிச்சன் பாருங்கள். அதில் நீங்கள் மோட்ரு போட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு பேனல் இது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துடுது. மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி வருது. கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்கிறாங்க. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அது பூராமே அந்த மேலே இருக்க அந்த பிளாஸ்டிக்கு, இந்த மைக்கா சீட்டு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த பிளாஸ்டிக் சீட் போட்டு அதை உரிக்காமலே போட்டிருக்காங்க. உரிச்சிக்கலாம், நீட்டாக இருக்கும். உரித்த பின்னாடி அது ஆளுங்க குடி வந்த பின்னாடி உரிச்சிக்கலான்றக்காக அவங்க வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வாஷ் பேஷன் ஹால்லே வந்துடுது. டைனிங் ஹாலுங்க இது வந்து ஆக்சுவலாக டைனிங் ஹாலு. இங்கிட்ட ஒரு டோர் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஈவினிங்கில் வந்து ஃப்ரீயாக வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாலாம் இருக்கலாம்ல, அந்த மாதிரி இதுக்கு வச்சுருக்காங்க. பாருங்களேன், பாருங்கள் நல்லா இருக்கா? இந்த மாதிரி வருதுங்க வீடு. இது ஒரு பெட்ரூமுங்க. கீழே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கா பாருங்கள். ஸ்பேசியஸ்டு பெட்ரூம். நல்ல மேலெல்லாம் எல்இடியில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
இப்படி இருக்குது. கீழே வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த இருக்குது. வெஸ்டர்ன் தான் பார்த்துக்குங்க. ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஹால் கிச்சன் இந்த மாதிரி வந்துடுது கீழ்ப்பகுதியில். இப்போ மாடிக்கு போய் பார்ப்போம். அதே மாதிரி இதில் கார் பார்க்கிங் தெரியுதுங்களா? காட்டுறேன் பாருங்கள். கார் பார்க்கிங் முன்னாடி கேட்லேயே கார் பார்க்கிங் இருக்குது, தெரியுதா? கேட்லேருந்து மெயின் கேட்டில் வந்து வரணும் கார் பார்க்கிங். அதையும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். அதை காட்டாமல் எப்படி கொண்டு போகிறது? கார் பார்க்கிங்கை பார்த்துருங்க. இந்த இருக்குல்ல ஹாலில் இருந்து வந்தோடனே இது இந்த பெரிய கேட்டு திறந்தோம்னா முன்னாடி வந்துடுங்க கார் பார்க்கிங், தெரியுதா? இதில் இன்னோவா காரை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். சுற்றுல எல்லாமே இடம் இருக்குங்க, தெரியுதா? சந்து போட்டிருக்காங்களா? எல்லாமே நீட்டாக. அதையும் வாங்க பார்த்துருவோம். என்ன பார்த்தீங்கன்னா தானே உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியாக இருக்குது. தண்ணீருக்கு பஞ்சமே இல்லாத பகுதி. அதனால தான் இரநூறு அடி தாங்க போட்டிருக்காங்க போர். என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் நல்ல ஈல்டு இருக்கும். பார்த்தீங்களா? தண்ணீர் நிறைந்து காணப்படும் எங்கிட்டு பார்த்தாலும். பாருங்கள், காம்பவுண்ட் வால் எல்லாம் இருக்குங்க. நல்லா இருக்குங்க ஏரியா. இந்த பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எழில் மிகுந்த ஒரு பகுதியாக இருக்குது. இந்த பகுதியில் வந்து வசிக்கிறவங்க உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பாருங்கள், பூரா தென்னை மரங்கள் அடர்ந்து கண்ணு காலையில் கண்ணை விழிச்சு பார்த்தோம்னா அப்படியே அருமையான ஒரு லொக்கேஷன்ஸு, அப்படியே பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய இந்த லொக்கேஷன்ஸ் தாங்க தெரியுது. சரிங்களா? அதனால் வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழணும் அப்படின்னு நான் உங்களெல்லாம் வேண்டி கேட்டுக்கிறேன். அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறுவோம். பாருங்கள், மாடிக்கு வந்துட்டோம். மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அதே மாதிரி பால்கனி இருக்குது. பால்கனி பார்த்துருவோம். இந்த இருக்குது. இந்த மாதிரி வந்து ஈவினிங் டைமில் நீட்டாக உட்காந்து இந்த இந்த பகுதியில் அப்புறம் அப்படியே பார்த்துட்டே ஒரு காஃபி வீ சாப்பிட்டோன்னா மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? இந்த பகுதியெல்லாம் வீடுகள் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் வீடே இல்லாத பகுதியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிடலாம். அதுக்காகவே உங்களுக்கு வீடுகளை காட்டுறேன். பாருங்கள், வீடுகள் நிறையா இருக்கா? அப்படியே பாருங்கள். ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, நீங்கள் வீடு வந்து இந்த ஏரியாவில் வந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும், இந்த ஏரியா தெரியும். சரிங்களா? அருமையான ஒரு லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் இந்த மாதிரி வருது. படிக்கட்டுலேருந்து ஏறி வந்து இங்கே ஒரு வராண்டா இருக்குது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பெருசாக ஒரு பெட்ரூம் வந்துடுது. மேலெல்லாம் அழகாக பால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க.
அப்படியே திரும்பினோம்னா இங்கிட்ட வந்து ஒரு என்ன ஒரு ரெஸ்ட் ரூமு, அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி வருது. தெரியுதுங்களா? அப்படியே வந்தோடனே உள்ள ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடுது. நல்லா இருக்குது வீடு. வீடு வந்து எழுபத்தி ஒம்பது லட்சம் கோட் பண்ணுறாங்க. இந்த வீடை பற்றின எதுவும் ட சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், நேரில் வந்து பார்க்கலாம். கிழக்கு பார்த்த வீடு, எழுபத்தொம்போது லட்ச ரூபா பட்ஜெட்டு இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடம்னு பார்க்குறப்ப மூணே முக்கால் சென்டு, கட்டடம் பில்டிங் அமைஞ்சிருக்கிறது ரெண்டே முக்கால் சென்டு. இந்த மாதிரி வருது வீடு. வாங்க நேரில் வந்து பாருங்கள். நல்லபடியாக இந்த வீடை பேசி முடிக்கலாம். நெகோசியபிள் ப்ரைஸ், குறைச்சி பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.